Welcome to USHA Samayal. இன்றைக்கி ராகி மாவில் மலபார் ஸ்பெஷல் கலத்தப்பம் பண்ண போகிறேன். ராகி மாவு 1 கப் அளவுக்கு. இதை எடுத்து நம்ம மாவாக நம்ம இதை திரிச்சுக்கலாம். அரைச்ச மாவு 1 கப் ராகி மாவை அரைச்சதும் 1.25 கப் அளவுக்கு இருக்குது. இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அகைன் மிக்சி ஜாருக்கே மாற்றிக்கோங்க. இது கூட கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். திருவினதாக இருந்தால் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுக்கோ. இது கூட 4 ஏலக்காய் சேர்த்து இதை வாட்டர் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கணும். இந்த தேங்காய் மசிகிற அளவுக்கு அரைச்சிக்கணும். அரைச்ச மாவை நம்ம இந்த பாத்திரத்துலேயே மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் நம்ம இப்போ 1.25 கப்பு மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். இதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு வாட்டர் சேர்த்து இது நல்லா வெல்லம் கரைஞ்சால் போதும், பாகெல்லாம் தேவையில்லை. இங்கே வெல்லம் கரையட்டும். அதுக்குள்ளே ஒரு வாணலியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் விட்டுக்கோங்க. தேங்காயை நம்ம கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் இதை வறுத்து போட்டுக்கலாம், வறுத்துக்கலாம். இதோடு நான் வெள்ளை எள் ஆட் பண்ணிக்கிறேன். கருப்பு எள் இருந்தால் அதுதான் இருக்குது, அதனாலும் ஓகே தான். கருப்பு எள்ளில் ஃபைபர் அதிகமாக இருக்கும், அதுவே பெட்டர் தான். இது சும்மா கலருக்காக ஆட் பண்ணுறது தான் இது. இதோட நீங்கள் கேஷ்யூஸ் இருந்தால் கூட போட்டுக்கலாம், உங்கள் சௌரியம் தான் அது டேஸ்ட் கொடுக்கறதுக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது போதும். இதை வந்து அந்த மாவோடு ஆட் பண்ணிக்கணும். வெல்லம் கரைஞ்சாச்சு. இந்த மாதிரி கொதிச்சு அப்படியே இருக்கும்போதே, சூடாக இருக்கும்போதே இந்த வெல்லத்தை மாவில் ஆட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு உங்கள் வெல்லத்தில் மண் தூசி இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா வடிகட்டி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூடாக இதை விட்டவுடனே இந்த மாவு கட்டி கட்டியாக ஆகிடும். உடனே நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதனால் நம்ம ஆல்ரெடி இது வந்து பச்சரிசி ஊற வச்சு பண்ணியிருக்கோம், அது ஒரு மெத்தடு. இது ராகியில் பண்ணுறோம், இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஈஸியானதும் கூட. இது உங்களுக்கு இந்த அளவு நீர்க்க இருக்கேன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த அளவு இருந்தால் தான் சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி வெல்லத்தையும் சூடாக நம்ம ஊற்றும் போது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் சூடாக அப்படியே இதில் மிக்ஸ் பண்ணுறது. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக சமையல் சோடா. இந்த சால்ட்டு வந்து நம்ம ஸ்வீட் கம்மியாக இருந்தால் கூட எக்ஸஸாக காமிக்கும். சமையல் சோடா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக கொடுக்கும். இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். இது நல்லா இந்த வான்லியை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு சிம் பண்ணிவிடுங்க அடுப்பை. இந்த மாதிரி நீர்க்க தான் கரைச்சிட்டுருக்கேன். சிம் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுருங்க. அப்பப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. நடுவில் மாவு எதுவும் இல்லாமல் வெந்துடுத்துனா எடுத்துக்க வேண்டியதான். இதுக்கு நிமிஷம்லாம் நீங்கள் கணக்கு பண்ணிக்க வேண்டாம். எல்லாம் நம்ம அயன் வான்லி போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் ஹீட் ஆகிடும். ஓப்பன் பண்ணலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நமக்கு எடுக்கும்போதே அது தெரியும். இது வந்து பச்சரிசி யூஸ் பண்ணி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து இதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸி. இந்த ராகியில் பண்ணும்போது இன்னுமே ஹெல்த்தியானதும் கூட. இன்னொன்று என்ன அப்படின்னா, இதை வந்து நீங்கள் டைரெக்டாக இந்த மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் கூட நீங்கள் அப்படியே லைட்டாக நெய் தடவிட்டு அதுக்குள்ளே விட்டுட்டு விசில் போடாமல் மூடி வச்சுட்டு அந்த ஹோல் வழியாக ஸ்ட்ரீம் வரும் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இதே மெத்தட் தான், அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். Thank you வாட்சிங். Thank you friends.